வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு செம்புற்று பழம் என்ற ஒன்றை கொண்டு வந்திருக்கிறேன். செம்புற்று பழம் என்றால் உங்களுக்கு எத்தனை பேருக்கு செம்புற்று பழம் என்றா என்னென்று தெரியும் என்று எனக்கு தெரியல. செம்புற்று பழம் என்பது ஸ்ட்ராபெரியின் மறுபெயர். ஸ்ட்ராபெரியின் தமிழ் பெயர் செம்புற்று பழம். இந்த செம்புற்று பழத்தை நாங்கள் என்னென்னத்துக்கு பாவிக்கிறோம் என்று பார்த்தால் நறுமண பொருட்களுக்கு சேர்க்கிறார்கள். அந்த எசன்ஸ் எடுத்து நறுமண பொருட்கள், பெர்ஃப்யூம் பாவிக்கிறார்கள், லிப்ஸ்டிக் எல்லாத்துலேயுமே சேர்க்கிறாங்க. இதை விட சாக்லேட்ஸில் ஸ்ட்ராபெரி சுவையில் சேர்க்கறதுக்காக ஸ்ட்ராபெரி சாக்லேட்ஸ் விற்கிறாங்க. அதே மாதிரி கேக்குக்கு சேர்க்கணும். ஐஸ்கிரீம் செய்யும் பொழுது நிறமூட்டியாகவும் சுவையூட்டியாகவும் ஸ்ட்ராபெரியை சேர்க்கிறார்கள். இந்த செம்புற்று பழம் என்று சொன்ன சொல்லு பிள்ளைகளுக்கு போய் சேர வேண்டும். ஏன்னா நாங்கள் எல்லாத்தின் பழங்கள் என்ற பேரையும் ஆங்கிலத்தில் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆங்கிலத்துக்குரிய தமிழ் பேர்களையும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அது எங்களோட கடமை. சருமத்தை லேசாக வெளுக்க செய்யும். இதை நாங்கள் குடிக்கல, இந்த இதை நாங்கள் Juice அடித்து குடித்தோம்னு சொன்னால் எங்களோட தோல் நிறத்தை அது மாற்றுகிறது. கொஞ்சம் மெல்லிய அழகா வெள்ளையாக வருவோம்னு சொல்லி ஒரு அடியாக குடிக்கிறது இல்லை, நாளாந்த கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொண்டு வரும் பொழுது எமது தோல் வந்து நல்ல நிலைமைக்கு வருகிறது. பழுதடைந்த செல்களை திருத்தி அமைக்கிறது. சரும பிரச்சனைகளிலும் இருந்து சூரிய கதிர்களால எங்களோட தோல் பாதிக்கப்படும் பொழுது அதனை சரி செய்கிறது. செம்புற்று பழத்துல நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. Vitamin A, vitamin C, K, vitamin B six, phosphorus, folic acid, இரும்பு. இரும்பு சத்து உடம்புக்கு அத்தியாவசியமானது, எங்களோட ரத்த ஓட்டத்துக்கு முக்கியமானது. அயோடின், செம்பு, துத்தநாகம், செலினியம் போன்றவை எல்லாம் இந்த பழத்துல இருக்குது. பல்வேறு அமினோ அமிலங்கள் காணப்படுகிறது. உடலுக்கு தேவையான கொழுப்பை கொழுப்பு நிறைந்து காணப்படுகிறது. உடலுக்கு தேவையான கொழுப்பு நிறைந்து காணப்படுகிறது. தோலின் வறட்சி தன்மைகள், வெயிலால எங்கட தோல் வறண்டு போகும் பொழுது அதை நிவர்த்தி செய்கிறது. நிறைய பிரச்சனைகளுக்கு சொல்வார்கள், கேன்சர் கூட வராதுன்னு சொல்வார்கள். அது என்ன காரணம்னு சொன்னால் எங்களோட செல்கள் எல்லாத்தையும் ஸ்ட்ராபெரி வந்து புதுப்பிக்குது. இந்த பழத்துல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் மலச்சிக்கலிலிருந்து நிவாரணம் தருது. அது மிகவும் முக்கியமான ஒன்று. எதை நாங்கள் சாப்பிட்டாலும் அது உணவு எங்களுக்கு உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கிறதா என்று பார்த்து சாப்பிட வேணும். அதை நான் நெடுக ஒவ்வொரு காணொளியிலையும் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். எங்களுடைய உடல் நிலைக்கு ஒவ்வாத விஷயங்களை தவிர்த்து நமக்கு தேவையான உணவுகளை மட்டும் உடம்பில சேர்த்துக்கொள்ள வேண்டும். இப்ப நாங்க செம்புற்று பழத்துல என்னென்ன சத்துக்கள் எல்லாம் இருக்குது, அது எப்படி எங்களுக்கு உதவுது என்று பார்த்து நாங்கள் இதை எப்படி Juice அடிச்சு குடிக்க போறோம் என்று பார்ப்போம். இதுக்கு தேவையான பொருட்கள் ஸ்ட்ராபெரி, ஒரு லிட்டர் பால், நல்ல ஃபேட் கூடின பால் ஆடுங்க, அப்போ டேஸ்டாக இருக்கும். சீனி, சிறிதளவு ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ எப்படி செய்யலாம்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ நாங்கள் பழத்தை இதுக்குள்ள போட்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் அதை மூடுவோம். இதுக்கு சீனி போடணும். சீனி கொஞ்சம் போடுங்க. ஆனால் உங்களுக்கு சுகர் பிரச்சனை இருந்தால் சீனியை தவிர்த்து கொள்ளலாம். நான் அதில் ரெண்டு கரண்டி மட்டும் போடுகிறேன். இதை அப்படியே மூடிவிட்டு அடித்துக்கொள்வோம். ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ நான் உங்களுக்கு ஒரு லிட்டர் பால் விட்டு அடிக்க போகிறேன் என்று சொன்னேன் நான். ஆனால் நான் குறைந்த அளவு விட்டிருக்கிறேன். என்ற Juice ஓட நான் இன்னும் ஒன்று செய்ய போகிறேன். இந்த அச்சு இருக்குது, இந்த அச்சுக்குள்ள நான் கொஞ்சம் ஸ்ட்ராபெரி Juice ஐ விட்டு வைக்க போகிறேன். இது வந்து பிள்ளைகளுக்கு ஐஸாக அவர்கள் குடிப்பார்கள். என்றபடியாக நான் கொஞ்சம் திக்காக இருக்கணுன்றதுக்காக இதில் நான் கொஞ்சம் எடுத்து போட்டு மிச்சத்தை Juice அடிப்போம். நாங்கள் கடையில் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கறத விட ஸ்ட்ராபெரியை நேராக கொடுத்தா பிள்ளைகள் சாப்பிடுவதை விட ஐஸ்கிரீமாய் செய்து கொடுக்கும் பொழுது நிச்சயமாக குடிப்பார்கள். அதுவும் இந்த கோடை காலத்துக்கு அவர்களின் நீரிழப்பு, தோலில் ஏற்படுகிற நீரிழப்பை நிவர்த்தி செய்யும். ஏன் நான் ஒரு லிட்டர் பாலையும் விடவில்லை என்றால் இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் ஐஸ்கிரீமுக்கு நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் இதை இதுக்குள்ளே வைக்க போகிறோம். இதை வச்சுட்டு நாங்கள் ஃப்ரீசரில் கொண்டு வச்சோம் வேண்டாம், நாளைக்கு பிள்ளைகள் வெளியலால் வரைக்கல, பள்ளிக்கூடம் முடிஞ்சு வரைக்கல குடுக்கல அவை விரும்பி குடிப்பார்கள். அழகாயும் இருக்கும். விருப்பமான ஐஸ்கிரீமாயும் நீங்கள் கொடுக்கலாம். அப்போ நான் என்ன செய்ய போறேன், இதை மிச்சத்துக்கு பாலை விட்டு அடிக்க போகிறோம். போதும்.
இது எப்படி பரிமாற போறோம் என்று பார்ப்போம். அழகாக கொடுத்தால் தான் எதையும் சுவையாக சுவைத்து ரசித்து குடிப்பார்கள். எனவே எனது நோக்கம் எப்பயும் இந்த பிள்ளைகளை குடிக்க வைக்கிறது, அவர்கள் உடம்புல சத்தை சேர்க்கிறது. ஸோ நான் இதில் அவைக்கு அழகாக இதை பரிமாற போறேன். எப்படி பரிமாறுவோம் என்று பார்க்க, இது எப்படி அழகுபடுத்தலாம் என்று பார்ப்போம். உணவு பாதையை சீர் செய்து இரத்த செல்களை ஒழுங்கு செய்து தைராய்டு பிரச்சனை, அதாவது தைராய்டு போன்ற நாளமில்லாத சுரப்பிகளை சீராக இயங்க இது உதவி செய்கிறது. நுண்ணிய இரத்த குழாய்களில் அடைப்பில்லாம ரத்தம் நார்மலாக ஓடுறதுக்கு உதவி செய்யுது. எனவே உங்களுடைய பிள்ளைகளுக்கு கடையில Juice வாங்கி குடிக்கிற கொடுக்கறத விட்டுட்டு அதுல நிறைய நிறமூட்டிகள் எல்லாம் பயன்படுத்தி இருப்பார்கள். இதுலையும் ஸ்ட்ராபெரியை வளர்க்கும் போது பாவித்திருப்பார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் கூடிய அளவு பதப்படுத்துவதற்கான பொருட்களை தவிர்த்து பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை செய்து கொடுங்கள். அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் nilogee. நன்றி, வணக்கம்.